Three, two, one, zero.
Human Rights Today மாத இதழ் வாங்கி படிக்கவும் மற்றும் Human Rights Today இணையதளத்தை பார்க்கவும்.
மதுரை பெரியார் பேருந்து நிலையம் மத்திய தொகுதிக்கு உட்பட்டது. இங்கே வந்து பழைய சின்னமான தெற்கு மண்டலம் இங்கே அமைந்துள்ளது. திருமலை நாயக்கரால் கட்டப்பட்ட இந்த மண்டபம். இதை சுற்றி மதுரை மாநகராட்சி வந்து மாமதுரை போற்றுவோம் என்ற வாசகத்தையும் எம்பலத்தையும் வைத்துள்ளனர். அந்த ப வந்து குறிப்பி பொதுமக்களோட காட்சிக்காக வைக்கப்பட்டுள்ளது. இது வந்து அதிகமாக நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் மாமதுரை போற்றுவோம் என்ற இந்த ஒரு இடம் மட்டும் தான் இருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. மதுரை மாநகராட்சி இமாலய ஊழல் செய்துள்ளது. பேரளவுக்கு மட்டும் பெயிண்ட் அடிக்கப்பட்டு அறகுறையாக வந்து பெயிண்ட் அடிக்கப்பட்டு சீரமைக்கப்படாமல் பெரியார் பேருந்து வைக்கப்பட்டுள்ளது. இதை வந்து நான் மதுரை மா மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கவனத்துக்கு சொல்கிறேன். மதுரை மாநகராட்சி அதிகாரியும் கவனத்துக்கு நான் செலுத்துகிறேன். இதை முறையாக ஆய்வு செய்து பொதுமக்களுக்காக மா மாமதுரை போற்றுவோம் நான் வரவேற்கத்தக்கது. ஆனால் அது முறையாக நடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள். பழைய மன்னர்கள் ஆட்சி காலத்தில் எப்படி இருந்தார்கள் என்ற அடையாளத்துக்காக பொம்மை வைக்கப்பட்டுள்ளது. இதை வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த இடத்தில் வைத்திருக்கிறார்கள், ஏன் முகப்பில் வைக்கவில்லை என்பதுதான் என்னோட கேள்விக்குறி. இது எனக்கு சந்தேகம் எழுப்புகிறது. வாங்கள் அங்கு போய் சென்று பார்ப்போம். இப்போ வந்து இங்கே தண்ணி வந்து வரணும், இன்னும் தண்ணி வரல. அது சரியாக மர பராமரிப்பு பண்ணப்படலை. இது ஏற்கனவே இதுக்கு நிதி ஒதுக்கப்பட்டது. அந்த நிதியும் முறையாக நடைபெறலை. இதை பார்த்துட்டோம். இதுக்கு அடுத்து ஸ்மார்ட் சிட்டி அங்கே இருக்குது. இந்திய அரசால் நிறுவப்பட்டது. ஐநூற்றி நாற்பத்தி நாலு கோடி பட்ஜெட்டில் ஸ்மார்ட் சிட்டி பெரியார் பட்டு கட்டப்பட்டது பக்கத்தில் அருகில் உள்ளது. இங்கே வந்து இந்த பொம்மையில் வைத்திருக்கலாம். இங்கேயே இந்த பொம்மை வைக்கிறது தான் என்னோட குற்றச்சாட்டு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கிட்டு என்ன இருக்குன்னு இருக்கு. பின்புறத்தில் இது கவர் க கதவு இருக்கிறது. இது யார் பயன்படுத்துகிறா என்பது தெரியவில்லை. இது மாநகராட்சி நிர்வாகம் போர்க்கால அடுப்பு நடவடிக்கை இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்ற பெயரில் இந்த போர்டு உள்ளது. இது யார் கட்டுப்பாட்டில் இருக்கிறது? இது மாநகராட்சி ஆணை வழங்கப்பட்டதா, இல்லை கலெக்டர் ஆணை வழங்கப்பட்டதா? கோட்டை சுவர் வந்து அரசு சுவர், அரசு சுவத்துக்கு தனிநபரோட படிப்பகம் எப்படி வைக்கப்பட்டது? பாரம்பரியமான புராண சின்னம் இது. இந்த படிப்பகத்தை அகற்றுமாறு மதுரை மாநகராட்சி நிர்வாகத்தை கேட்டுக்கொள்கிறேன்.